Com'è? Com'è? Tempura, la carbonara. Euh, euh, oula. Euh, euh, ah mais Kalimoka, tous les doués. Ah ben non, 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 non. Euh, euh, euh.
Hi kids, story time.
எங்கள் பள்ளிக்கூடம் அருகில் கடை விரிக்கும் அம்மையாரின் மகள்தான் காந்திமதி. அவர் என் வகுப்பில் படிக்கிறார் என்று கூட நான் கவனிக்கவில்லை. காலை நேர இடைவேளை, மதிய உணவு இடைவேளைகளில் அந்த கடையில் குழந்தைகளின் கூட்டம் அதிகமாக இருக்கும். ஒரு நாள் மாலையில் கிளம்பும்போது கவனித்தேன். அந்த கடையில் அந்த அம்மையாருக்கு பதிலாக ஒரு சிறுமி உட்கார்ந்திருந்தார். அவரைச் சுற்றி மாணவிகள் கூட்டமாக ஏதோ கூவி விவாதித்தனர். பெருக்கல் ரொம்ப ஈஸி, பத்தை நாலால பெருக்கினா இதோ பாரு என்று குரல் வந்தது. பகலில் வகுப்பில் நான் நடத்திய அதே கணக்கு. நான் சற்று தள்ளி நின்று கொண்டு ஓசையில்லாமல் அங்கு நடந்ததை கவனித்தேன். கண்ணாடி ஜார் கமர்கட் மிட்டாய்கள் அனைத்தையும் காந்திமதி அட்டையில் கொட்டினார். இதோ பத்து என்று எண்ணி ஒரு கூறு கட்டினார். பிறகு இதோ பாரு நாலு பத்து என்று பத்து பத்தாய் நான்கு கூறுகள் கட்டினார். இப்போ எண்ணிப்பாரு என்றார். அவர்கள் கூட்டமாக எண்ணினார்கள். நாற்பது வந்தது. பத்தை நாலா பெருக்கினா நாற்பது. இதே மாதிரிதான். பெருக்கல் ரொம்ப ஈஸி புள்ள என்று அவர் பாடம் நடத்தினார். அப்போ வகுத்தல் என்றார் ஒரு மாணவி. முப்பத்தி ஒன்னு மூணால வகு பார்ப்போம் என்று சவால் விட்டார் அவர். தனது கமர்கட்டுகளை ஒன்றாய் குவித்தார் காந்திமதி. மொத்தம் முப்பத்து ஒன்று கமர்கட்டுகளை எண்ணி வைத்தார். எத்தனையால வகுக்கிறோம்? மூணு. அதனால நாம் ஒரே மாதிரி இதை மூணா கூறு போடணும் என மூன்று மூன்றாய் பிரித்துக் கொண்டே வந்தார். கடைசியா கையில ஒண்ணுதான் இருக்கு. இந்த ஒண்ணு மீதி அங்கே எவ்வளவு இருக்கு? மற்றவர்கள் எண்ணிப் பார்த்து பத்து என்று கத்தினார்கள். அதுதான் விடை. ஒன்று மீதி. இதத்தான் நாம் வாத்தியாரு போடுல நம்பரா போடுறாரு, புரியுதா என்று தனது பாடத்தை முடித்தார். இன்றைய வகுப்பில் நாம் கூட இந்த மாதிரி ஒரு விளையாட்டை வைத்து வகுத்தல் கணக்கைச் சொல்லிக் கொடுத்திருக்கலாமே என்று எனக்கு ரொம்பவும் தாமதமாகத் தோன்றியது. கமர்கட்டை கூறு போட்டு கணக்கை மிக எளிதாக எனக்கு பதிய வைத்தவர் காந்திமதி. குழந்தைகள் விளையாடும் அன்றாட விளையாட்டோடு கணிதம் கலந்தால் அது கமர்கட்டை விட இனிக்கும் என எனக்கு புரிய வைத்த காந்திமதி தனது வறுமையை வென்று பட்டதாரியானார். மதி இட்லி மாவு பாக்கெட் எனும் சுயதொழிலில் தற்போது கணக்குப் போட்டு வாழ்க்கையில் முன்னேறிக் கொண்டிருக்கிறார்.